தென்காசி மாவட்டம் செங்கோட்டை ஊராட்சி ஒன்றிய பகுதிக்குட்பட்ட புளியரை ஊராட்சி பகுதியில் செயல்படுத்தப்பட்டுள்ள திட்டங்கள் அனைத்தும் முழுமையாக மக்களை சென்றடையாத வகையில் உள்ளதாகவும், சாலை வசதிகள், பொது கட்டிட வசதிகள் உள்ளிட்டவைகள் தரம் குறைந்து காணப்படுவதால் பொதுமக்கள் மிகுந்த பாதிப்புக்கு உள்ளாகி வருவதாகவும் கூறி அப்பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் ஊராட்சி ஒன்றிய திமுக தலைவியான திருமலைச்செல்வியிடம் சென்று புகார் கொடுத்துள்ளனர். இதற்கு திமுக ஊராட்சி ஒன்றிய தலைவியான திருமலைச்செல்வி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தனக்கே மரியாதை இல்லை எனவும், டெண்டர் உள்ளிட்ட வகைகள் வெளிப்படைத்தன்மையுடன் நடைபெறுவது இல்லை எனவும், தான் எது செய்தாலும் அதற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் இடையூறு ஏற்படுத்தி தான் பட்டியல் இனத்தைச் சார்ந்தவர் என்பதை காரணம் காட்டி தன்னை ஒதுக்குகிறார்கள் எனவும் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் செங்கோட்டை ஒன்றிய சேர்மன் திருமலைச்செல்வி ஆகியோர் ஒன்றிணைந்து ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலகத்திற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு 100க்கும் மேற்பட்ட பொதுமக்களுடன் திரண்டு வந்த திமுக யூனியன் சேர்மன் திருமலைச்செல்வி தலைமையில் வட்டார வளர்ச்சி அலுவலர் உள்ளிட்ட 4 பேர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்து கோஷங்களை எழுப்பினர். பின்னர் மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோரிடம் கோரிக்கை மனுவை சேர்மன் திருமலைச்செல்வி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் சேர்மன் திருமலைச்செல்வி பேட்டியின் போது கூறியதாவது:
வணக்கம், நான் செங்கோட்டை யூனியன் சேர்மன். நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி. இங்கே நடக்கிற 2.5 வருஷம் ஆகுது, சேர்மன் அப்படிங்கிற ஒரு மரியாதையே எனக்கு கிடையாது. ஜாதி அடிப்படையில் தான் இங்கே நடத்துகிறாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு வந்து வண்டி கிடையாது. 8 மாதம் ஆகுது. நான் ஆட்டோவில் தான் வரேன், ஆட்டோவில் தான் போகிறேன், பைக்கில் வரேன். அப்புறம் என்னென்னா, ஹவ்வா சகிரா பார்த்தசாரதி இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எந்த ஒரு டெண்டர் இருந்தாலும் அவங்க 2 பேர் தான் முடிவு பண்ணி அவங்களாவே தான் இது பண்ணுவாங்க. நான் எதுவும் கேட்டால் உங்ககிட்ட எதுக்கு சொல்லணும், உங்ககிட்ட சொல்லிட்டு நான் இது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியே பேசுவாங்க. அப்புறம் எதுக்கு நான் சேர்மனாக அங்கே இருக்கணும்? சேர்மனே தேவையில்லையே, எல்லாமே அவங்களே பண்ணிட்டு போயிடலாமே. அவங்க ஏஇ மேடம் யாரை சொல்கிறாங்களோ அவங்க தான் கான்ட்ராக்ட்காரங்க, அவங்க தான் வேலை பார்க்கணும். அதே மீறி யார் போட்டாலும் அவங்களுக்கு ஒன்று பில்லு கம்மி பண்ணுவாங்க, இல்லைன்னா பில் லேட் பண்ணுவாங்க. இது ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது. அவங்க பேச்சை மீறி எதுவுமே இங்கே நடக்கிறதில்ல. அவங்க யார் சொல்கிறாங்களோ அதான் கான்ட்ராக்ட்காரங்க. சார்வன்சிலேருந்து எல்லாத்துலேயுமே அவங்க ஊழல் பண்ணியிருக்காங்க.
அனுமதியோ அனுமதியோ செங்கோட்டை பிடிஓவின் செங்கோட்டை சஸ்பெண்ட் செய், பதிவு செய், பதிவு செய். செங்கோட்டை ஏஇ மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கை பதிவு செய்.
Kurichi times Tenkasi மாவட்ட செய்திகளுக்காக சாரல்குமார்.